குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் சித்தர்கள் பாடல் வரிசையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்ரகிரியார் அவர்களுடைய 191வது பாடல். போக்கு வரவும் புறம் புல்லுமாகி நின்றும் தாக்கும் ஒரு பொருளை சந்திப்பது எக்காலம். போக்குவரவு அப்படின்னா போவதும் வருவதும், புறம் அப்படின்னா வெளி உடல், போவதும் வருவதுமாகி உள்ளத்திலும் உடலிலும் உணர்வால் பாதிக்க செய்யும் இறைநிலையை நான் சந்திப்பது எந்த காலமோ. பாடல் 192. நானெனவும் நீயெனவும் நாமிரண்டும் மற்றொன்றும் நீயெனவே சிந்தை தனி நேர்படுவது எக்காலம். நேர்படுவது அப்படின்னா ஒன்றுபடுவது, உணர்வது அப்படின்னு சொல்லலாம். நான் என்றும் நீ என்றும் தனியாக உணரப்பட்டதும் பிறகு ஒன்றாக உணரப்பட்டதும் எல்லாம் செய்வது நீயே என்று சிந்தையில் நேர்படுவது எந்த காலமோ. பாடல் 193. அறிவை அறிவால் அறிந்தே அறிவும் அறிவு தன்னில் பிரிவுபட நில்லாமல் பிடிப்பதினி எக்காலம். பிரிவுபட அப்படின்னா வேறுபட, நம் அறிவை இறைவன் அறிவால் அறிந்து பிறகு இரண்டும் வேறுபட நில்லாமல் ஒன்றி இருப்பது எந்த காலமோ. பாடல் 194. நீடும் புவனமெல்லாம் நிறைந்து சிந்தூரமதாய் ஆடும் திருக்கூத்தை அறிவதினி எக்காலம். நீடும் புவனம் அப்படின்னா பரந்த உலகம், சிந்தூரம் அப்படின்னா சிவந்த ஒளி, பரந்திருக்கும் உலகங்கள் எல்லாம் சிவந்த ஒளியாய் நிறைந்து இறைவா நீ ஆடும் திருக்கூத்தை நான் அறிவது எந்த காலமோ. பாடல் 195. தித்தியென்ற கூத்தும் திருசிலம்பின் ஓசைகளும் பக்தியுடனே கேட்டு பணிவதினி எக்காலம். தித்தி அப்படின்னா தாள ஒலி, ஓசை அப்படின்னா சத்தம். தாளத்திற்கு ஏற்றபடி இறைவன் ஆடும் திருக்கூத்தும் அப்போது அவன் திருவடிகளில் அணிந்த சிலம்புகளில் இருந்து எழும் ஓசையும் நான் பக்தியுடன் பணிவது எந்த காலமோ. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 196வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.